வணக்கம் நண்பர்களே, அத்தாணிதாமரைச்செல்வன். பின்னாடி தான் நம்மகிட்ட ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இது எங்கள் அம்மா. ஆமாப்பா,
காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி இருகை கொண்டு வணங்கவா, இருகை கொண்டு வணங்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. புதுமுகமாக
மறந்துடுச்சு எங்கள் அம்மா.
முதநாள் காணும் புது மணப்பெண் போல் முகத்தை மறைத்தல் வேண்டுமா. முறையுடன் நடந்த கணவர் முன்னாலே, முறையுடன் நடந்த கணவர் முன்னாலே பரம்பரை நாணம் தோன்றுமா, பரம்பரை நாணம் தோன்றுமா. ஆ ஆ பிரிந்த பாட்டை மறந்து போச்சியா?
சரி, ஓகே நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம்.
இல்லை இரு, என்ன பாட்டு இருக்கே வேறையா?
இன்றைக்கி வந்து தமிழர் தை திருநாள், அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பாட்டே மறந்து போச்சு.
அம்மைகள் பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. காலையிலேயே சூரிய பொங்கல் எல்லாம் வச்சாச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். ஆமாம், ஒரு 3 நாள் வந்து கோலாகலமாக திருவிழாவாக இருக்கும் நம்ம ஊரில்.
கொண்டே கொண்டே பாட்டே மறந்து போச்சு.
மஞ்சப்பொடி திருவிழா, அத்தை மக்க மாமா மக்கன்னு சொல்லிட்டு நிறைய சந்தோஷமான விஷயங்களாக இருக்கும்.
என்ன பாட்டை விட்டுட்டேனே, என்ன கொஞ்சோண்டு இருக்கையா?
பிடிச்சவங்க வேணால் காவி பொடியெல்லாம் அடித்து விளாடுவாங்க. ஏன்னா நம்மளோட தமிழர் கலாச்சார பண்பாடே அப்படி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால்.
அம்மா பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுமா எல்லாருக்கும். பொங்கல் வாழ்த்துக்கள் நண்பர்களே.
பாட்டை விட்டுட்டேனே.
கொஞ்சம் மறந்துடுச்சு. ஏன்னா இப்போ நம்மளை மாதிரி மொபைல் வச்சுருந்தாலோ இல்லை அடிக்கடி பாட்டு கேட்டுட்டு இருந்தாலே ஞாபகம் இருக்கும். ஆதி காலத்தில் கேட்ட பாட்டு திடீர்னு பாடுமான்னு சொல்லும் போது பாடுறாங்க. இவ்வளோ தூரம் பாடினதே பெரிய விஷயம். பேசாமல் ஒரு ஐபேட் ஒன்று வாங்கி கொடுத்துட்டோம்னா காதில் மாட்டிக்கிட்டு அவங்க பாட்டு கேட்டுக்கிட்டு அம்மா மனப்பாடம் பண்ணிடுவாங்க.
பாட்டை மறக்க போகுதேப்பா.
நம்ம அந்த ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்படுத்தி கொடுப்போம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி நண்பர்களே. நாட்டுப்புற பாடகர் அத்தாணிதாமரைச்செல்வன். நன்றி.